ஒரு மனுஷன் இவ்வளவு நேரம் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னை பார்த்தா இவளுக்கு பைத்தியக்கார மாதிரி தெரியுதா என்னன்னு தெரியல. இவளெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரிய மாட்டேங்குது. பேசுனா வாய் மட்டும் இங்கிருந்து அவ்வளவு தூரம் கிளியும். அப்படியே அழுது அழுதே நம்மள கரைச்சிடுறான். போனும் எடுக்க மாட்டேங்கிறா. அப்படி எடுத்தாலும் அவங்க அம்மா தான் பேசுறாங்க. போன் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு மேடம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குது. ஷோ கடவுளே, போனை எடுடி பைத்தியக்காரி. சிவலை நம்பி வர அவங்க வீட்டுக்கு வர போய்கிட்டு இருக்கேன். சிவ ஒருவேளை இல்லையோ? இல்லாம எங்க இருப்பா? அங்கதானே இருந்தாகணும். ஆஹ் ஒருவேளை அவங்க அம்மா முத்துமாரி வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்களோ? இல்லையே, காலையில பிரியா கிட்ட போன் பேசும்போது அதெல்லாம் சொல்லவே இல்லையே. அனு போனை எடு அனு.
அனு அனு, நல்லா ராத்திரி பகல்னு உறங்கு உறங்குன்னு உறங்க வேண்டியது. ராத்திரி எல்லாம் பேய் மாதிரி காவல் காக்க வேண்டியது. அதுக்கப்புறமா பகல்ல இழுத்து போட்டு உறங்க வேண்டியது. இப்படி இருந்தா தனி குடுத்தனம் கூட்டிட்டு போயிட்டு வைக்கணும் வைக்கணும்னு அத்தைக்காரி ஆடுறா. இந்த லட்சணத்துல இன்னும் என்னத்த பண்ணுறதுன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. ஏன் அனு அனு.
ம் சொல்லுமா.
சரி என்ன
இப்ப எந்தி மட்டும் நான் என்ன பண்ண போறேன்? எப்படியோ காலையிலேயே வேலை எல்லாம் முடிச்சாச்சு. இதுக்கு மேல என்னமா வேலை இருக்கு? எனக்கு தலை வலிக்குது, கொஞ்ச நேரம் படுத்து இருக்கனே. சரி, இந்த வீட்டுல படுக்க கூட கூடாதா?
அத்தை வந்து கீழே இருக்கா, எந்தி உன்னை பாக்கணும்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா, நீ இழுத்து போட்டு தூங்கிட்டு கடை. ஆமா மணி என்ன ஆகுது? எந்தி.
என்னமாவும் பிரச்சனை? சும்மா இருக்கிறதுல எந்தி எந்தி நீ ஏமா இப்படி உயிரை வாங்குற போட்டு கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே, இப்ப என்ன பிரச்சனை? நைட்டெல்லாம் தூக்கமே வரல தெரியுமா? நானே இப்பதான் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு கண்ணசனேன். வந்து அத்தை வந்திருக்காங்கன்னு எழுப்பி விடுற. நீ சொல்ல வேண்டியதை நான் தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அத்தை புரிஞ்சுப்பாங்கல்ல?
எடி அத்தை வந்திருக்கான்னு மட்டும் வந்து ஒன்னும் எழுப்பல. யாரும் அப்பவும் வச்சு போன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் எடுத்து பேசினா பேச மாட்டேங்கிறாங்க. போனை போனை கட் பண்ணி விட்டுறாங்க. அதை யாரு என்னன்னு உன்னை வச்சு கேட்க சொல்லலாம்னு சொல்லிட்டு அத்தை உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க கையோட. வா.
ஆ சார் எனக்கு ஃபோன் பண்ணுவா. அது சரி நீ போ, நான் வரேன்.
இங்க பாரானோ வரேன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காத. உன் அத்தைக்காரி போன் அட்டன் பண்ணி ஏசி போடுவா நான் கண்ட மேனிக்கு. ஆமா கீழே இறங்கி வா.
போன்ல அட்டன் பண்ண சொல்லாதம்மா, வரமா.
சரி வா வா, படுத்து மறுபடியும் உறங்கிடாம. அந்த அளவுக்கு ஒண்ணும் இங்க யாரும் இல்ல, வரேன் போ.
ஒருவேளை ரகுவா இருப்பாரோ? ஷோ ஏன் போனை கீழே கொண்டு போய் வச்ச? சி பத்தெல்லாம் இருக்காங்க. எப்படி போனை எடுத்துட்டு வர்றது? சார்ஜ் போடுறக்காண்டி வச்சுட்டு வந்தேன், அப்படியே மறந்துட்டு வந்துட்டேன் நானும். இப்ப என்ன பண்ணேன்? வேற வழியே இல்ல. அம்மா இருந்திருந்தாங்க கூட அம்மா எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அத்தை கையில தான் போன் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி நம்மளே போய் வாங்குவோம்.
வர வர இவளுக்கு மரியாதைன்றதே கொஞ்சம் கூட இல்லையே நம்ம மேல. நானும் சரி போனா போது மாசமா இருக்கான்னு பார்த்தா இவ என்னன்னா ஓவரால பண்ணிக்கிட்டு அலையறா. இருக்கு இரு, என் மவனுக்கு போனை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு இருக்கு கச்சேரி. நானும் போனா போது போனா போதுன்னு சொல்லிட்டு விட்டுக்கிட்டு இருக்க போய்தான் இவ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு கிடக்கா. என்னாச்சு மைனி, இவ்வளவு கோவமா இருக்கீங்க? யாரை ஏசிக்கிட்டு கிடக்கீங்க? என்னாச்சு? ம் என்னத்தன்னு சொல்ல, இவ்வளவு நேரம் போன் பண்ணது யாரு யாருன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம்னா ரெண்டு பேரும். வேற யாரும் இல்ல, நம்ம வீட்டுல ஒரு சில்லாட்டைய பார்த்து கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கானே, அந்த சில்லாட்டை தான் போன் பண்ணிக்கிட்டு கிடந்திருக்கு காலையில இருந்து. நானும் வர கோவத்துக்கு ஏசலாம் தான் நினைச்சேன். அந்த எலி முஞ்சி போனை வச்சு புட்டா. ஆஹ் சில்லாட்ட எலி முஞ்சா?
யாரு மைனி இவ்வளவு அருமையான வார்த்தையெல்லாம் சொல்லி யாசுறீங்க? ஆ யாரு? பூமாரியா? பூமாரியே நான் ஏன் ஆசைப்படுறேன்? என் பிள்ளை தங்கமான பிள்ளை, பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு எல்லாம் தெரியும். ஹம், கட்டிக்கிட்டு வந்திருக்கானே ஒருத்தன், அவ்வளவுதான் சொல்றேன். பிரியாவை சொல்றீங்களோ? ஆமா ஆமா, அந்த பிரியாவை தான் சொல்லுறேன், பிரியாவை தான். ஆமா நல்லா வந்துட்டா, ஆளை பார்த்தாலே பத்திக்கிட்டு தான் வருது. அவ தான் போன் பண்ணிருக்கா. இப்போ ஆனதுக்கு அப்புறம் போன் மறுபடியும் வந்துச்சு. சரி யாரு என்னன்னு கேப்பமேன்னு போன் அட்டன் பண்ணி பேசனா என்ன வாயுங்கிற, எனக்கு குரல் தெரியாம நானும் சரி யார் சொல்லுமா சொல்லுமான்னுகிட்டு இருக்கேன். நீ யாரு, உனக்கு பேர் இல்லையா, என்னென்ன பேச்சு பேசுறாவ. ஹம், இருக்கட்டும், நேர்ல வந்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு அவளுக்கு. சரி விடுங்க மைனி, அந்த பிள்ளைக்கு மட்டும் நீங்க பேசுறீங்கன்னு எப்படி தெரிஞ்சிருக்கும் சொல்லுங்க? தெரியாம பேசிருப்பாளா இருக்கும். ஆஹ் அந்த பகுமானாலும் இவளுக்கு இல்ல. ஆமா தெரிஞ்சுதான் பேசிருப்பா. வரட்டும், இருக்கு அவளுக்கு ஆள் இருக்கா பாரு, நல்ல காரியக்காரி, பகுமானத்துக்குன்னு அலையறா. வரட்டும் வரட்டும், பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு வீட்டுல சொல்லி கொடுத்துருக்காங்களோ இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது. எலி மூஞ்சி எலி மூஞ்சி, மருமகளை யாராச்சும் இப்படி பேசுவாங்களா? விடுங்க மைனி, நான் கூட வேற யாரமோ தான் நினைச்சேன், மாப்பிள்ளை தான் போன் பண்ணிருப்பாரு போலன்னு சொல்லிட்டு. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, அந்த மனுஷன் போனே பண்ணல போல. ஆமா உன் மொவ எங்க? இந்த வாரா தூங்கிக்கிட்டு கிடந்தா, எழுப்பி கூட்டிட்டு வரேன். எடி கூறு கட்டவல, பிள்ளை தூங்கவா செஞ்சது. ஆமா மைனி, அப்புறம் என்னத்துக்கு எழுப்பி கூட்டிக்கிட்டு வரா? மைனி நீங்க தானே கூட்டிட்டு வர சொன்னீங்க. நான் ஏதோ சும்மா படுத்துக்கிட்டு கிடப்பா போலன்னு நினைச்சேன், உறங்குற பிள்ளையை எழுப்பி கூட்டிட்டு வந்திருக்கா. சரி சரி வரட்டும்.
அத்தை, சென்னை இவங்க கோவமா பேசுற மாதிரி இருந்துச்சு. ஒரு வேளை ரகு தான் ஃபோன் பண்ணிருப்பாரோ, கோவத்துல ஏதாச்சும் பேசியிருப்பாரோ, சிவங்களும் அதனால கோவத்துல பேசியிருப்பாங்களோ. ஷோ அனு, ஏன்டி போனை கீழே போட்டு போனேன்?
வாமானு உக்காரு.
ஆ ஆ சரிங்க அத்தை. அம்மா நீங்க கூப்பிட்டு தான் சொன்னாங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல அனு, உனக்கு போன் அடிச்சுக்கிட்டே கிடந்துச்சுன்னு இவ சொன்னா. அதான் சரி யாரோ என்னமோன்னு சொல்லிட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு போன் பண்ண சொல்லுவோம் மறுபடியும்னு சொல்றக்காண்டி உன்னை கூப்பிட சொன்னேன், வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறமா தான் போனை இப்படி ஆன் பண்ணி பார்த்தாதான் தெரியுது, நம்ம வீட்டுல ஒரு சில்லாட்டைய கல்யாணம் முடிச்சு வந்திருக்கானே, அந்த சில்லாட்டை தான் போனை பண்ணி நம்ம கிட்ட வம்பிழுக்குன்னு.
ஆ புரியல அத்தை, யாரம்மா சொல்றாங்க?
முத்துமாரி பொண்டாட்டி பிரியாவை தான் சொல்றாங்க, வேற யாரும் இல்ல. அந்த பிள்ளை தான் போன் பண்ணிருக்கும் போல, நீங்க யார் பேசுறது அப்படி இப்படின்னு அந்த பிள்ளையும் பேசியிருக்கும் போல, இவங்களும் பேசியிருப்பாங்க போல. அதுதான் கோவத்துல பேசுறாங்க. அப்பமா வச்சு காலையில இருந்து போன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பிள்ளையா யாருன்னு தெரியல, யாருன்னு பாரு.
ஆ சரிம்மா,
ஆஹ் அந்த இதோ, இதோ, மறுபடியும் வருது பாரு. இந்தா இவ போனதுல இருந்தே ரெண்டு மூணு வாட்டி வந்துட்டு.
கொடுங்க அத்தை. ஷகு தான் ஃபோன் பண்றாரு. இவங்க முன்னாடி என்னன்னு பேசுறது? சரி மேல தூக்கிட்டு போயிரும்.
அனு,
அத்தை,
அந்த சில்லாட்டை தானே, அந்த சில்லாட்டை தான் இருக்கும். போன் அட்டன் பண்ணி எல்லாருக்கும் கேக்குற மாதிரி போடு. ஆமா என்ன சொல்றான்னு கேப்போம். உங்ககிட்ட இல்லாத பொல்லாதது எதையாச்சும் சொல்லி கொடுப்பா, அதனாலதான் போன் பண்ணிருக்கா. அந்த சில்லாட்டைக்கு இன்னைக்கு இருக்கு, போனை ஆன் பண்ணுறனு.
அய்யோ இவங்க என்ன எல்லாருக்கும் கேட்கற மாதிரி போட சொல்றாங்க?
என்னம்மா முழிச்சுக்கிட்டு கிடக்கா, போடு போன.
இல்ல அத்தை, அது வந்து ஆ, ரகு ஃபோன் பண்றாருமா.
என்னன்னு ரகு தம்பியா? நானே தம்பி என்ன முடிவு எடுத்திருக்குன்னு உன்னை ஃபோன் பண்ணி கேட்க சொல்லணும்னு நினைச்சேன். பேசு, என்ன சொல்றாருன்னு கேட்டு சொல்லிட்டு போ.
ம் சரிம்மா, நான் போய் பேசிட்டு வரேன்.
அனு, நாங்க என்ன மூணாவது ஆளா? உன் அம்மாவும் அத்தையும் தானே இருக்கோம். உக்காரு, இங்கனே உட்காந்து பேசு.
இல்ல அத்தை, அது வந்து
வந்து போயிலாம் அப்புறம் பேசிக்கலாம். உட்காரு, உட்காந்து பேசு. நீ பாதி உண்மையை முழுங்கிடுவா, பாதி உண்மையை தான் வெளியே சொல்லுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். சின்ன பிள்ளையில இருந்து உன்னை பாத்துக்கிட்டு கிடக்கேன். உட்காந்து பேசு.
அது
பேச அனு, என்னன்னு உக்காரு, ஏன் நட்டமா நின்னுகிட்டே கிடக்கா?
ம் சரிம்மா. ஆ சரிங்க அத்தை.
பேசு.
ஐயோ ரகு, எப்படியாச்சும் புரிஞ்சுக்கோங்க ரகு, என்ன சுத்தி எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லி.
பேசு. காதுல போனை வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஆ ஹலோ ரகு.
சின்ன ஹலோ ரகு இல்ல என்னன்னு கேக்குறேன். இங்க பாருடி, ரொம்ப பண்ணாத சொல்லிட்டேன். இப்ப என்ன என் மேல கோவம்னு சொல்லிட்டு போன் எடுக்க மாட்டேங்கிற நீ? ஆ இல்ல என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? உன் பின்னாடியே சுத்துறன்றதுக்காண்டி எல்லாத்தையுமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்ல. ரொம்ப அலட்சியப்படுத்தாத, புரிஞ்சுச்சா உனக்கு? அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன். மேடத்தால வாயை திறந்து பேச முடியுமா, இல்ல இப்படியே அமைதியா ஊமை மாதிரி உட்காந்துட்டு தான் இருக்கிறதா முடிவு பண்ணிருக்கீங்களா? உங்ககிட்ட தான் கேக்குறேன் மேடம், சொல்லுங்க. ஹலோ, வெறுப்பேத்தாத, அடி வாங்குவ. ஷோ, சின்னடியே நினைச்சுக்கிட்டு இருக்கேன் உன் மனசுல, உன்கிட்ட தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, ரகு, ஏன் ரகு இப்படி? ஆ, அது ரகு.
என்னாச்சு? சிறுங்க மைனி பேசிட்டு சொல்லுவா என்னன்னு. நம்ம குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருந்தா அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. ஆ சரி.
சிவர் வேற கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம எப்பவுமே கேட்பாரு, சுத்தி யாராச்சும் ஆள் இருக்காங்களா இருக்காங்களான்னு சொல்லி. இன்னைக்கு ஏதாச்சும் கேளுங்களேன் ரகு, ஆமா இல்லைன்னு பதில் சொல்றேன். ஐயோ ரகு, அம்மா அத்தெல்லாம் இங்கதான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, போன் என்கிட்ட இல்ல.
பேசு பேசுடி பேசு. என்ன பாதி வார்த்தை பேசிட்டு பாதி வார்த்தை அப்படியே முழுங்கிட்ட? ஏன் பேசுனா தொண்டை எதனா வலிச்சிருமா என்ன? இங்க பாரு, உனக்காண்டி தானே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஷா, போன் பண்ண எடுக்க மாட்டியா நீ? ஓரா பண்ணிக்கிட்டு இருக்க. இங்க பாரு அனு, ரொம்ப அலட்சியப்படுத்தாத சொல்லிட்டேன். ஆமா, ஒரு மனுஷனை போட்டு இந்த அளவுக்கு டென்ஷன் பண்ணக்கூடாது. எனக்கு எங்க பார்த்தாலும் உன் ஞாபகமா தான் இருக்கு. ஒரு போன் பண்ணி பேசுறதுக்கு உனக்கு என்னடி? சரி ஓகே, தனி குடுத்தனும் போகணும்னு நீ சொன்ன, அதுக்கான வேலையை தானே நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆ அந்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்கும் போதும் உன்கிட்ட போன் பண்றல்ல பேசணும்ட்டு. மேடம் என்கிட்ட பேச மாட்டீங்க அப்படிதானே? ஆ
ஆ, அது வந்து அப்படி இல்ல ரகு, ஃபோன் கீழே வச்சுட்டு போயிட்டேன். ஃபோனு சார்ஜ்ல இருந்துச்சு. என்னோட ரூம் தெரியும்ல, ப்ளக் பாயிண்ட் இருக்காதுன்னு, அதான் கீழே சார்ஜ் போட்டு வச்சிருந்தேன்னா அதான் பார்க்கல. ஃபோன் எடுத்து பேசக்கூடாதுன்னா எதுவும் இல்லை, நீங்க வருத்தப்படாதீங்க.
வருத்தப்படுறனும் வருத்தப்படலடி, உன் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அடியே வந்தேன்னு வச்சுக்கே உன்னை கொன்னுருவேன், அந்த அளவுக்கு கோவத்துல இருக்கேன். ஏன் உங்க அம்மா பத்து வாட்டி போன் அட்டன் பண்ணி பேசுனாங்களே, உன்கிட்ட சொல்லலையா?
ஆ, அம்மாவா? இங்கதான் இருக்காங்க, பேசுறீங்களா?
ஆ அங்கதான் இருக்காங்களா? பக்கத்துல ஆள் இருக்காங்களா?
ஆ ஆமா ஆமா ஆ, ஆமா ம்.
இப்பொய்த்திக்கறி அதை வாய் திறந்து சொல்ல வேண்டியதானே முன்னாடியே. இவ்வளவு நேரம் கத்திருக்க மாட்டேல்ல. ஆளை போறேன் ஆளை. என்னவா அவங்க அம்மாக்கு? ஏன் அவங்க பொண்ணு அவங்க கூடயே அப்படி பொத்தி பொத்தி வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களா? ஏன் உனக்குன்னு பிரைவசி எல்லாம் இருக்க கூடாதா? ரொம்ப தான் பண்றாங்க. இதான் அவங்க பண்றதுக்கெல்லாம் ஓகே சொல்லியாச்சுல, அப்புறம் என்ன சும்மா போட்டுக்கிட்டு போன் கூட எடுத்துட்டு வந்து தர மாட்டாங்களா? சரி ஓகே, நாங்க தான் வந்துட்டு இருக்கேன் உன்னை பாக்குறதுக்காண்டி. சரியா? ம், போனை வைக்கிறேன்.
ஆ ஆ, அது வந்து வேண்டாம். ஐயோ, இவங்க வேற பாக்குறாங்களே. ஆ, அது வந்து ரகு, ஆ, ஆமா இங்கதான் முத்துமாரியோட அம்மாலாம் இருக்காங்க. என் அத்தைலாம் இங்கதான் இருக்காங்க ரகு. ஆ, ஆமா ரகு, அதான் சொல்றேன். ஆ, புரியுதா?
இருந்தா இருக்கட்டும், எனக்கு என்ன? இருந்தா அங்க வரக்கூடாதா? என் பொண்டாட்டி பக்கம் தானே வரேன், வேற யாரையும் பார்க்க போலியே. ஆமா, அவங்க இருந்தா எனக்கு என்னடி, நாங்க வரேன் சரியா? உங்க அம்மா கிட்ட சொல்லு வராங்களா அப்படின்னு சொல்லி. நான் மட்டும்தான் வரேன்.
ரகு அது வந்து ரகு, ஆ,
அனு ரொம்ப பண்ணாத சரியா? நம்ம ஒண்ணு இங்க கள்ள காதல் பண்ணிக்கிட்டு இல்ல, புருஷன் பொண்டாட்டி தானே. ம், நான் வந்து பாக்குறதுல தப்பு இல்ல, கவலைப்படாத. அப்படியே உன்னை அங்கிருந்து கூட்டிட்டு வந்துட மாட்டேன் சரியா? நீ உன் அம்மா கூடயே இருந்துக்கோ போதுமா? இதுக்குதான் நீ ஆசைப்படுற? இவ்வளெல்லாம் போய் பார்க்கணும்னு வரேன் பத்தியா? எவ்வளவு செருப்படி பட்டாலும் இந்த புத்திக்கு தோணவே மாட்டேங்குது. அமைதியா இருணும் கேட்க மாட்டேங்குது. எனக்கு மட்டும்தான் ஏன்னா இப்படி எல்லாம் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா நீ அங்க நல்லா தானே இருக்க. என்னை பத்தி ஒரு கவலையும் இல்ல. ஒரு போன் பண்ணணும்னு கூட உனக்கு தோணல. ஏன் காலையில இருந்து மத்தியம் வரைக்கும் உனக்கு எனக்கு என் ஞாபகமே இல்லாம தான் இருந்திருக்கேன் அப்படிதானே? இவ்ளோ கால் பண்ணிருக்கேன், உனக்கு ஒரு கால் கூட எடுத்து பார்க்கணும்னு தோணல. இதுல இருந்தே தெரியுதுடி, வேண்டாம் வேண்டாம்னு அப்படி தடுக்கிற. ச்சீ, நல்லா பார்க்க வர்றேன் பத்தியா? என் புத்திய செருப்பாளி அடிக்கணும்.
அதுக்கு இல்ல ரகு, அது வந்து ஆ, சரி வாங்க ரகு, நான் அம்மா கிட்ட சொல்றேன்.
போனை வை, வர.
என்னாச்சு அனு? என்ன சொல்றாரு மாப்பிள்ள? நீ என்னமோ வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த, கூட்டிட்டு போற வராராமா?
இல்ல அத்தை, என்னன்னு தெளிவா சொல்லல. ஆ, அது வந்து அவர் வரதா சொன்னாரு, இங்க வராராம் அவரு.
ஓ அப்படியா, சரி சரிம்மா. சரி போயிட்டு நீ குளிச்சுட்டு சேலை வேணா மாத்திட்டு இரு.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவரு பக்கத்துல வந்துட்டேன்னு சொன்னாரு. ஆ, வந்துடுவாரு. நீங்க எதுவும் அவரை காயப்படுத்துற மாதிரி பேசாதீங்க. அவர் ஏற்கனவே நொந்து போய் தான் இருக்காரு. வீட்டு பிரச்சனை, என்னுடைய பிரச்சனை, ஆஃபீஸ் பிரச்சனைன்னு சொல்லி. ப்ளீஸ்மா.
நாங்க என்ன அனு சொல்ல போறோம்? உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நாங்களும் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல நாங்க என்ன உன் வாழ்க்கையை கெடுக்க போறோம்னு நினைச்சிட்ட போல. அதெல்லாம் நாங்க எதுவும் பேச மாட்டோம். ஆமா, ஆனா நாங்க கேக்குறது கேட்க தான் செய்வோம்மா. இந்த மாதிரி என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு.
ஷோ, இந்த அத்தை வர சிவரும் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. இங்க என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
சாரு சின்னம்மா, அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா கல்லு மாதிரி இங்க நின்னுகிட்டு கிடக்கா? அம்மாவை விட இவன் தான் உனக்கு முக்கியமா போயிட்டானா? சொல்லு சாரு, உனக்கு சொல்லு, வாயை திறந்து சொல்லுமா. அம்மாக்கு அங்க உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருக்காங்களாமா, நேத்து நைட்டு சேர்த்துட்டாங்களாம். வாமா போவோம்.
நேத்து நைட்டு அட்மிட் பண்ணிட்டாங்க அப்படிதானே?
ஆமாமா சாரு, உனக்கு இதுல என்ன சந்தேகம்? உண்மையாதான் சொல்றேன். ஐயோ, இந்த தாட்சாயணி வேற போன் பண்ண சொன்னா போன் பண்ணாலே இல்லையான்னு தெரியலையே.
சாரு சாரு என்னாச்சுன்னா
ஆஹ் உனக்கு ரிசப்ஷன்ல போன் வந்துச்சு.
ஷாரு ரகு சாரோட அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க.
அப்பா நல்ல வேளை போன் பண்ணிட்டா. எங்க இவன் நம்ப மாட்டாலும் நினைச்சேன். அவ போன் பண்ணி சொன்ன உடனே நம்பிடுவா. இங்க இருந்து கையோட கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். சிவ போயிட்டு அவனை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய் கேட்கவே கன்றாவியா இருக்கு. யோசிச்சு பாக்குறது கூட எப்படியாச்சும் கூட்டிட்டு போயிடணும்.
என்ன சொன்னாங்க? உங்க அம்மாக்கு ரொம்ப உடம்பு முடியாம இருக்கான், ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருக்காங்களாம். அதை தான் உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. உன்னதான் கூப்பிட்டாங்க. நீ இங்க ஐசியூ ரூமுக்கு போறேன்னு சொல்லிட்டு நானும் பேசிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். நீ ஃபோன் பேசணும்னா பேசிட்டு வா, அதுக்கு எந்த அவசியமும் இல்லை. Thanks Reena, நீங்க போங்க. ம் சரி.
சாரு பாத்தியாமா, இப்ப நீயே கேட்டியா உண்மை என்னன்னு சொல்லி? நான் சொல்றது எதுவும் பொய் இல்லம்மா சாரு, உண்மையா தான் சொல்றேன். அம்மாக்கு திடீர்னு சுகர் பிபி அதிகமாயிட்டான், ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருக்காங்களாம். உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு உடனே இப்ப போன் பண்ணிருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து. உன்னை பத்து மாசம் சுமந்து பெத்து இவ்வளவு தூரம் வளர்த்துவ, அவளுக்கு அங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா என்ன முறைச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கா? இதுதான் அவ உன்னை வளர்த்த வளர்ப்புக்கு தர நீ மரியாதையா? சொல்லுங்க சாரு.
தயவு செஞ்சு இப்படி அசிங்கமா நடிக்காதீங்கப்பா.
சாரு
என்னப்பா சாரு, இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? என்ன பார்த்தா பைத்தியக்காரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க சொல்றத எல்லாத்தையும் நம்பிடுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களாப்பா? ஆ, இப்பதான் பத்து நிமிஷம் கூட ஆகல, அம்மா கிட்ட போனை பேசிட்டு கட் பண்ணிட்டு வரேன். சரி ராக்கி கண் முழிச்சுட்டா உள்ள போய் பார்க்கலாம் நர்ஸ் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போறாங்க. சரி நேத்து அப்பா கிட்ட ஆஷா பேசிட்டுமே அப்பா வந்து கூப்பிடுறாரேன்னு உங்ககிட்ட பேசினா நீங்க என்னன்னா அதுக்கு அடுத்து டிராமா ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. ஏன்பா இவ்வளவு கேவலமா யோசிக்கிறீங்க நீங்க?
என்னது போன் பண்ணாலும் ஷோ மொத்த பிளானையும் கெடுத்து வச்சிருக்காளே.
என்ன எப்ப போன் பண்ணாங்கன்னு யோசிக்கிறீங்க அப்படிதானே? எனக்கு இப்பதான் போன் பண்ணி பேசினாங்க. என் போனை வேணா எடுத்து காட்டுவா? உங்களை மாதிரி நான் ஒன்னும் டிராமா பண்ணிட்டு பொய் சொல்லல. இங்க பாருங்க, மறுபடியும் மறுபடியும் ராக்கியும் என்னையும் பிரிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க. விருப்பம் இல்லையா நீங்க ஒதுங்கிக்கோங்கப்பா. என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன். எனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிற உரிமை எனக்கு இருக்கு. இது என்னுடைய லைஃப், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. ஏன்பா இப்படி பண்றீங்க நீங்க? எனக்கு உங்களை விட ராக்கி தான் முக்கியம், போதுமா? இப்படி தினம் தினம் நீங்க என்கிட்ட டிராமா பண்ணி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சாலே ரொம்ப வேதனையா இருக்குப்பா. என் அப்பாவோட அன்பு ரொம்ப பரிசுத்தமானதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்படிதான் நீங்க எல்லா விஷயத்துலயும் என்கிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கீங்கன்னு இப்பதான் தெரியுது. உங்களை நினைச்சாலே எனக்கு ஒரு அசிங்கமா இருக்குப்பா. இந்த படுத்துக்கிட்டு இருக்கானே அவன் கூட எனக்கு உண்மையாதான் போயிருந்திருக்கான் கடைசி நொடி வரைக்கும். ஆனா நீங்க எனக்கு ஒரு நாள் கூட உண்மையா இல்ல, அப்படிதானே?
சாரு
இப்ப சொல்றேன்ப்பா, இனிமே நான் அங்க வரமாட்டேன். ஷாருக்கு என்ன ஆனாலும் சரி, இனிமே இங்கதான் இருப்பேன், அவன் கூட தான் இருப்பேன். போதுமா? தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புங்க. இப்ப நீங்க கிளம்பலன்னு வச்சுக்கோங்களேன், ரகு நமக்கு போன் பண்ண வேண்டிய அவசியம் வரும்.
சரி சாரு, ஒத்துக்கிறேன். எல்லா விஷயத்தையும் நான் தான் பண்ணேன். எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணது நான் தான், இல்லைன்னு சொல்லல. இங்க பாரு சாரு, எனக்கு உன் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒண்ணும் இல்லாதவன் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ என்ன பண்ண போற சொல்லு?
ஒண்ணும் இல்லையா? வாழ்றதுக்கு என்னப்பா தேவை? பணம் மட்டும்தான் தேவையாப்பா?
என்னை வாழ வைக்கிறதுக்கு அவனுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த அளவுக்கு அவன் ஆன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அவன் ஒண்ணும் வெட்டியா ரோட்ல போறவன் இல்ல, அவன் ஒரு ஐடி எம்ப்ளாயி. அவனும் கை நிறைய சம்பாதிக்கிறா செய்யறான்ப்பா. நானும் படிச்சிருக்கேன், எனக்கும் வேலைக்கு போனா சம்பளம் சேலரி எல்லாமே வரதான் செய்யும். நாங்க எங்க லைஃப லீட் பண்ணிப்போம்ப்பா. ஏன்பா புரிஞ்சுக்க மாட்டீங்க? ஒண்ணும் இல்லாதவன்னு சொல்றீங்களே, உங்ககிட்டதான் எல்லாமே இருக்குல்லப்பா. அந்த எல்லாமே எப்பவுமே சொல்லுவீங்களே எனக்கு தான் எனக்கு தானே சொல்லி. அப்ப அவன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்ப எல்லாத்துக்குமே அவன் தானேப்பா உரிமையாளர். சொல்லுங்கப்பா.
இங்க பாரு சாரு, இதெல்லாம் பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கும், ஆனா ரியாலிட்டி லைஃப்ல இதெல்லாம் செட் ஆகாது, புரிஞ்சுக்கோ. அவன் உனக்கு தேவையில்லை, அவன் கிட்ட எதுவுமே இல்ல. அவனை நம்பி போனா நீ கஷ்டம் மட்டும் தான் படணும். மரியாதையை என் கூட வா, உனக்கு நல்ல லைஃப நான் அமைச்சு தரேன்.
நீங்க சொல்ற நல்ல லைஃப் எனக்கு தேவையில்லப்பா. சின்ன ஆனாலும் என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி இவ்வளவு நாள் எனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால அவனுடைய காதல் தான் எனக்கு தேவைப்படுது. சாரிப்பா, உங்களை நான் எதிர்த்துட்டு ஒரு விஷயம் பண்றேன். இதுக்கு மேல என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதையும் மீறி என்னை கூட்டிட்டு தான் போவீங்கன்னா இதுக்கு மேல உங்க விருப்பம். நான் உயிரோடலாம் வரமாட்டேன்.
சாரு
போதும்பா, நிறுத்துங்க. இந்த உருட்டல் மிரட்டல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. பொன் பிள்ளையா இருந்தாலும் தைரியத்தை கொடுத்துதான் நீங்க எனக்கு வளர்த்துருக்கீங்க. அந்த தைரியம் இப்ப உங்களை எதிர்த்து பேசுற அளவுக்கு எனக்கு இருக்கு. சின்ன மன்னிச்சிருங்கப்பா, உங்களை எதிர்த்து பேசுறேன்னு தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு இந்த வாழ்க்கை வேணும்னு சொல்றேன்ப்பா. அவன் ஒண்ணும் கெட்டவன் இல்லையேப்பா. நீங்க சொல்றதெல்லாம் சின்னப்பா லாஜிக் இருக்கு. பணத்தை தாண்டி வேற எந்த விஷயமாச்சும் சொல்லுங்கப்பா அவன் மேல தப்பு இருக்குன்னு சொல்லி. என்னப்பா யோசிக்கிறீங்க? சொல்லுங்க. உங்களுக்கே தெரியும் அவன் ரொம்ப நல்லவன்னு சொல்லி. உங்க ஹீகோ தடுக்குதுப்பா. அவன் கிட்ட எதுவுமே இல்லாம இருக்கலாம், ஆனா அவன் என்ன நல்லா பாத்துப்பான்ப்பா. ப்ளீஸ்பா, நம்பி கல்யாணம் பண்ணி கொடுங்கப்பா.
என்னால முடியாது சாரு.
முடியாதுன்னா விட்டுருங்கப்பா. என் லைஃப் எனக்கு பாத்துக்க தெரியும். எனக்கு அவன் தான் வேணும், அதுல நான் தெளிவா இருக்கேன்.
எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டே நீ, பட்டு திருந்திதான் வருவேன். அப்ப தெரியும் இந்த அப்பாவோட அருமை என்னன்னு சொல்லி. பணத்தோட அருமை புரியாம இப்ப அவன் பின்னாடி போற நீ கடைசியா அவன் ரோட்ல விட்டுட்டான்னு சொல்லி நடு ரோட்ல இருந்து என்கிட்ட வருவல, அன்னைக்கு இருக்கு சாரு உனக்கு. உன்னால என்ன சொல்றதுன்னே தெரியல. நம்ம கூட போனேன்னு வச்சுக்கோ, மோசமா தான் போவேன்.
ரொம்ப தேங்க்ஸ்பா உங்களுடைய பிளெஸிங்ஸ்க்கு.
சாரு சொல்றது கேளுமா, வேண்டாம் சொல்றது கேளு சாரு.
இல்லப்பா, எனக்கு அவன் தான் வேணும், அதுல நான் தெளிவா இருக்கேன்.
சொன்னா கேட்க மாட்டியா சாரு?
சார் சார் இது ஹாஸ்பிட்டல், ஐசியூ வார்ட் பேஷண்ட்லாம் இருக்காங்க. இப்படி நின்று சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். தயவு செஞ்சு உங்க வீட்டு பிரச்சனையே போயிட்டு உங்க வீட்டுல வச்சு பாத்துக்கோங்க. சாரு, உங்க அப்பாக்கு சொல்லி வெளியே அனுப்புமா ப்ளீஸ். அவர் ரொம்ப டீசென்ட் ஆனவர், அவரே இப்ப கிளம்பிடுவாரு.
அவனுக்காண்டி என்ன வெளியே போட நாய் என்று சொல்லாம சொல்ற?
அப்படி நான் சொல்லவே இல்லப்பா. அப்படி நீங்களா நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. என்னை மன்னிச்சிருங்கப்பா. இந்த வாழ்க்கை அவன் கூட வாழணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த முடிவு தப்பா போனா கூட எனக்கு அதுல சந்தோஷம்தான். அவன் கூட சந்தோஷமா கொஞ்ச நாள் வாழ்ந்தா கூட நான் நிம்மதியா இருப்பேன். ப்ளீஸ்பா, என்னை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்காதீங்க. ப்ளீஸ்பா.
இதுக்கு மேல உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிப்பல, அப்ப பேசிக்கிறேன் உன்கிட்ட. இந்த அப்பாவோட அம்மாவோட அருமை உனக்கு அப்பதான் தெரியும். எதுவும் தேவைப்படுதுன்னு என்கிட்ட வந்து நின்னுடாத சொல்லிட்டேன்.
கவலைப்படாதீங்கப்பா, வரமாட்டேன்.
ச்சே, உன்னால என்ன சொல்றதுன்னு தெரியல சாரு. நீ எல்லாம் பட்டாதான் திருந்துவேன். நான் கிளம்புறேன்.
ப்ளீஸ்பா, தயவு செஞ்சு போங்க, இங்க இருக்காதீங்க.
சாரிப்பா, நீங்க என்னை எந்த அளவுக்கு வளர்த்தீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் என்கிட்ட வந்துருவீங்கப்பா. நான் என்னதான் உங்ககிட்ட கோவப்பட்டாலும், ஆனா இப்ப அவன் வேண்டான்னு சொல்லி உங்க பின்னாடியே வந்தேன்னா, நீங்க வேற ஒருத்தனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அப்புறம் நான் எப்படிப்பா அவனை போய் தேடி போய் பார்த்து வாழ முடியும்? நீங்களே சொல்லுங்க. நீங்க என்ன தேடி வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தானே இப்ப கோவப்படுற மாதிரி பேசினேன். என்ன மன்னிச்சிடுங்கப்பா. சாரு, கவலைப்படாத, நாங்க எல்லாரும் இருக்கோம். உன்னை அவ்வளோ சீக்கிரத்துல கஷ்டப்படுற அளவுக்கு விட்டுற மாட்டோம். ம், நீ இப்ப எடுத்த முடிவு சரின்லாம் உன்கிட்ட சொல்ல மாட்டேன். அது உன்னுடைய இஷ்டம். அது தப்பு கரெக்டுன்னு சொல்ற எந்த உரிமையும் எனக்கு இல்லை. என் லைஃப் என் கையில, உன் லைஃப் உன் கையில. இது உன்னுடைய வாழ்க்கைன்றதுனால நீ தான் முடிவு எடுக்கணும். நீ இவ்ளோ போல்டா பேசிட்டு இப்ப அழுகுற, அழுகாத. இல்ல, உங்களுக்கு தெரியாது, அவரு என்னதான் கோவப்பட்டு இந்த மாதிரி நடந்துக்கிட்டாலும் இது வரைக்கும் என்ன ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை, கை கூட ஓங்குனதில்லை. வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு, என்னை எந்த அளவுக்கு செல்லமா வளர்த்திருக்காருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவர் என்ன நினைக்கிறாருன்னா பணம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அது அப்படி இல்லைல்ல. அது உனக்கு புரியுதுல்ல? நீ புரியவை. இப்ப கோவத்துல எடுக்கிற எந்த முடிவும் தப்பா தான் போகும். அவருக்கு சொல்லு. இப்ப அவர் கோவமா இருக்காரு, கொஞ்ச நாள் ஆற போட்டு அவர்கிட்ட பேசு. கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்க ரெண்டு பேரையும் ஏத்துப்பாங்க. சாரி, ஹாஸ்பிட்டல்ல வச்சு சண்டை போட்டுட்டேன். பரவாயில்ல, அழுகாத. ஷாக்கி உன்னை கேட்டாரு, அதான் உன்னை கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன். ரொம்ப நேரம் ஆச்சு இன்ஃபார்ம் பண்ணி, நீ வரவே இல்லையா, அதனாலதான் வந்தேன். சரி அழுகாத, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். சரியா? நாங்க இருக்கோம், நான் உனக்கு ஒரு அக்காவா இருக்கேன். அதுவும் இல்லாம என்னுடைய ஹஸ்பண்ட் உன்னை தங்கச்சியை கண்டிப்பா நல்லா பாத்துப்பாரு. ஆஹ் ஷாக்கி அண்ணாவும் உன்னை நல்லா பாத்துப்பாங்க, கவலைப்படாத. உனக்கு ஃபேமிலியா நாங்க இருக்கோம். ரொம்ப thanks. Sorry, கோவத்துல நிறைய வார்த்தையை விட்டுட்டேன் அவசரப்பட்டு. ரேஷ்மாக்கா சொன்னாங்க நீ எப்படி வாழ்ந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்துல எனக்கு என்ன தோணுச்சுன்னா எனக்கு தெரியல, கோவப்பட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டேன். சரி மன்னிச்சிருமா, தெரியாம பேசிட்டேன். இல்ல, யாரா இருந்தாலும் அந்த இடத்துல கோவப்படதான் செஞ்சிருப்பாங்க. ஷெல் மேலேயும் தப்பு இருக்கதானே செய்து. ஷாக்கி பேச வரும்போதே நான் கேட்டிருக்கணும், அவன் என்ன சொல்ல வரான்னு நான் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கணும். நான் எதுவுமே அவன் சொல்ல வர்றதே காது கொடுத்து கூட கேட்கல. அந்த கோவத்துல தானே இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. ஷேமலையும் தப்பு இருக்கதான் செய்து. இல்லம்மா, உன் மேலலாம் எந்த தப்பும் இல்லை, ஆஹ் ஷே மேலதான் தப்பு. அவசரப்பட்டு உன்னை திட்டிட்டேன், சாரிம்மா. பரவாயில்லக்கா. ஆஹ் ஷாக்கி பார்க்கலாம் தானே. ஐயோ நான் ஒருத்தி. வாமா வா, வந்து பாரு வா.